நீ என்ன இந்த நேரத்துல? உனக்கு தூக்கம் வரலையா?
இல்லை வெண்ணிலா,
ஏன்?
காவேரி வீட்டுக்கு போயிட்டு பேசுறேன்னு சொன்னா, ஆனா நான் கால் பண்றேன் எடுக்கவும் இல்லை. அதான் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாவே இருக்கு, தூக்கமும் வரல.
ஆ ஆ காவேரி டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு தானே விஜய் வீட்டுக்கு போனாங்க. போனதை தூங்கணும்னு கூட சொன்னாங்களே, அவங்க தூங்கிருப்பாங்க.
அவன் இங்கிருந்து போகும்போதே அவன் முகமே சரியில்லை. ஆளே வேற மாதிரி பிஹேவ் பண்ணா. அது பாட்டி வேற அவளை ஒரு மாதிரி பேசினாங்களா, அது அவளை ஹர்ட் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன்.